கண்டிப்பாக நீங்க தர்மபுர ஆதீனத்தினுடைய அந்த புறத்தில் இந்த பெண்கள் திட்டமிட்டு நுழைக்கப்பட்டிருப்பார்கள். இந்த பெண்களை மாவட்ட தலைவர் அகோரம் என்ன பண்ணியிருப்பாரு? ஆ பக்தையாக பல பக்தைகளாக அனுப்பியிருப்பார்.
பக்தைகளா
இந்த அகோரத்திட்ட வீடியோ இருக்கு. அகோரம் தலைமறைவு. அகோரம் எங்க வந்திருப்பாரு? அண்ணாமலை கஸ்டடிக்கு வந்திருப்பார். Aghoram to Annamalai, Annamalai to Aghoram.
Aghoram Annamalai தான் இப்போ வந்து அந்த வீடியோ பார்த்துன்னு இருப்பாங்களா சார் உட்காந்து, எந்த வீடியோ எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வெளியிடலாம் அப்படின்னு.
கண்ணார பார்த்து முடிச்சு. ஆமா, ஏன்னா அண்ணாமலையினுடைய தொழிலே வீடியோ எடுப்பது தான். காவல்துறை அதிகாரியாக இருந்த பொழுது பி எல் சந்தோஷ எப்படியா கர்நாடகா முதலமைச்சர் ஆக்கணும்னு நீங்கள் எடியூரப்பா தலைமையில் பிஜேபி அமைச்சர்களை முத முதல்ல வீடியோ இருக்க எடுக்க ஆரம்பித்தார் ஷிமோகா தொகுதியில். இப்போ அங்கேருந்து dharmapuram dharmapuram வரைக்கும் வந்துருச்சு. madurai adheenam பார்த்தீங்கன்னா எப்பவுமே அரசியல் பண்ணிகிட்டே இருப்பார். அருணகிரிநாதர் அவர் அவர் பழைய கமிஷனர் ஆஃபீஸர் ரிப்போர்ட்டர்.
இப்போ இந்த பட்டத்திற்கு தானே சார் நித்யானந்தாவும் ட்ரை பண்ணார்.
சூப்பர் சூப்பர், அருமையான கேள்வி. நித்யானந்தா என்ன பண்ணுறாரு? அருணகிரிநாதருக்கு பின்னாடி எனக்கு பட்டம் கட்டுங்கன்னு போய் நிற்கிறார். madurai adheenam நித்யானந்தாவுக்கு பட்டம் கட்டிடுறாரு. பட்டம் கட்டிய பிறகு நீங்கள் பாலியல் சர்ச்சை வருது. ரஞ்சிதாலாம் உள்ளே போகிறாங்க. ரஞ்சிதாவை போன்ற பல ரஞ்சிதாக்கள் உள்ளே போன பிறகு அந்த மடத்தினுடைய பெயர் என்ன ஆகி என்ன ஆகி போச்சு? பாலியல் மடமாக மாறி போச்சு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில நாட்களாக ரொம்ப பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்னன்னா, ஆதீனத்தை ஆபாச வீடியோ, அதாவது போலி ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டியதாக குற்றச்சாட்டு. இன்றைக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். ஒரு பக்கம் மோடி அவர்கள் புதிய பாராளுமன்றத்திற்கு ஆதீனத்தினுடைய செங்கோல் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதே பாஜகவினர் ஆதீனத்தை இது மாதிரி ஒரு உங்கள் பேரை கலங்கப்படுத்திடும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது கோடி கேட்டு மிரட்டியதாகலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது யார் செஞ்சாங்க? இந்த செய்தியினுடைய பின்னணி என்ன சார்?
இல்லை, சைவ மடங்களை பார்ப்பனியத்தை எதிர்ப்பதற்கும் தமிழை வளர்ப்பதற்கும் இந்து மதத்திற்குள் ஊடுருவியுள்ள சனாதனத்தை சாதியை அழிப்பதற்குமாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த சைவ மடங்கள். இது சைவ மடங்களை தவிர இந்து மடங்கள் அல்ல. சைவம் வேறு, இந்து வேறு. இந்து என்பது பார்ப்பனியத்தினுடைய அடையாளம், சைவம் என்பது தமிழ் மரபுகளுடைய அடையாளம். இரண்டு இப்போ ஒன்றா போய் குழம்பி நிற்கிது. எப்படி குழம்பி நிற்கிதுன்னா, நீங்கள் தமிழர்கள் தமிழர்களிடம் சைவம் என்ன என்று யாருக்கும் தெரியல, சனாதனம் என்ன என்பது யாருக்கும் தெரியல. சைவத்தினுடைய அடையாளம் வேறு, சனாதனத்தினுடைய அடையாளம் வேறு. இங்கு குறைந்தபட்ச அரசியலே யாருக்கும் தெளிவில்லாத நிலை. அப்போது இது வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுகால சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் முழுமையாக மடத்தினுடைய வேலைகள் என்ன, இது தமிழர்களிடம் முழுமையாக போய் சேரவில்லை.
இப்போ நீங்கள் சொல்கிற நோக்கம் வந்து ஆதீனங்கள் இப்பவும் பின்பற்றுதா சார்? அந்த கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஆதீனத்தை ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி சந்தித்தேன். நான் பத்திரிகை நடத்துகிற தமிழா தமிழா பத்திரிகை நடத்துவதற்காக அவர்கிட்ட ஒரு பே பேட்டிக்காக போயிருந்தேன். நான் சொல்கிறது ஒரு ரெண்டாயிரத்தில், இப்போ இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. அப்போது மருதாசல மடிகளுடைய பெரிய ஆதீனம், அவர் தமிழ் மரபுல மிகப்பெரிய பற்று உள்ளவர். அப்போ அவரை நான் சந்திக்கிற பொழுது அவர் எனக்கு சொன்ன ஒரு செய்தி என்னென்னா, மடங்களினுடைய சொத்துக்கள் பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் சும்மா கிடக்கு. அதை குத்தகை குத்தகைதாரர்கள் குத்தகையை கூட கொடுக்க மாட்டேங்கிறான். ஒவ்வொரு மடத்துக்கும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நிலபுலங்கள், சொத்துக்கள், கட்டடங்கள், வாடகைகள் இப்படியெல்லாம் இருக்குது.
அவ்வளோ நிலங்கள் அவ்வளோ சொத்துக்கள்லாம் அவங்கக்கிட்ட எப்படி சார் போச்சு?
எப்படி போச்சுன்னா, உதாரணத்திற்கு நல்ல கேள்வி தான், அருமையான கேள்வி. இன்றைய இளைஞர்கள் நீங்கள் கேட்கறதுக்கு உங்களுக்கு இந்த மடங்களுடைய பின்னணி என்னன்னு தெரியாதனால கேட்குறீங்க. மூத்த மடம் எதுனா சைவ மடம், மதுரை ஆதீன மடம். இந்த மதுரை ஆதீன மடம் கூன் பாண்டியனால் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு. அந்த மடத்தில் ஔவையாரெல்லாம் இருந்திருக்கான். நீங்கள் இந்த மடம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு. நீங்கள் அந்த காலத்தில் ராஜா என்ன பண்ணுவான், ஒரு ரெண்டு ஊரை அந்த மடத்துக்கு தானமாக எழுதி வச்சிருவான். ரெண்டு ஊரை, ரெண்டு ஊருனா பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை, நல்ல விளை நிலங்களை. அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணணும், அந்த விவசாய நிலத்தில் வருகிற பொருளை எதுக்கு கொடுத்துடணும், மடத்துக்கு கொடுத்துடணும். மடம் தமிழை வளர்க்கும், தமிழ் புலவர்களை வளர்க்கும், தமிழ் சைவ சித்தாந்த குறவர்களை வளர்க்கும். இதுதான் அந்த மடத்தினுடைய ம மடம் எப்பவுமே ஆன்மீகத்தை வளர்க்கும். அங்கே எப்பவுமே ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஆன்மீக சிந்தனையாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகம் சார்ந்தவர்கள் வாழ்வதற்கான இடம். அதுக்குள்ளே யாரும் தலையிட மாட்டாங்க. இதுதான். அப்போ அவருக்கு அவர்களுடைய என்ன சிந்தனை, இந்த புலவன், கவிஞன், எழுத்தாளர் இவர்களை கொண்ட ஒரு பெரிய அமைப்பு.
இதுதான் மடம்.
இப்போ இந்த நோக்கத்தை எல்லாம் செயல்படுத்துவதிலிருந்து மடங்கள் தவறிவிட்டதா சார்?
கண்டிப்பாக தவறிடுச்சு. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு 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 மடாதிபதி நம்ம சொல்லுகிற பொழுது இது நா நாற்பத்தி மூன்றாவது மடாதிபதி அப்படின்னா நாற்பத்தி மூணு பேர் இவருக்கு முந்தி இருந்திருக்காங்க. அவர்கள் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தான். ஆனால் அரசியல் வந்த பிறகு என்னாச்சுன்னா இவர்கள் அரசியல்வாதிகளாக மாறி போயிட்டார். உதாரணத்திற்கு madurai adheenam பார்த்தீங்கன்னா எப்பவுமே அரசியல் பண்ணிகிட்டே இருப்பார். அருணகிரிநாதர் அவர் அவர் பழைய கமிஷனர் ஆஃபீஸர் ரிப்போர்ட்டர். அவங்க அப்பா அந்த ஆதீனத்தில் கணக்கு பிள்ளையாக இருந்தார். பெரிய ஆதீனம் மரணமடைக்க போகிறார். அப்போ சொல்கிறாரு, ஏண்டா அப்போ நம்ம ஆதீனத்துக்கு ஒரு வாரிசு வேணும், பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒரு நல்ல இளைஞனை கொண்டு வந்து இந்த மடத்தினுடைய நம்ம மரணமடைவதற்கு முன்பு நான் இது இந்த மடத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சு தான் சாவணுங்கிறார். அப்போ கணக்கு புள்ள பார்க்குறாரு, நம்மளும் அதே பிள்ளைமார் ஜாதி தானே, நம்முடைய மகனை கொண்டு வந்து இங்கே ம மடாதிபதி ஆக்கிட்டா என்ன? உடனே போய் மகனை சென்னையிலேருந்து ப பத்திரிகையாளராக இருக்கிற ஆதீனத்தை அருணகிரியை அருணகிரி நாதராக்குறார். கொண்டு போய் பெரிய சாமியார்ட்ட சா என்னுடைய பையன் இந்த மடத்துக்கு முழு பொறுப்பாக இருப்பான், இந்த மடத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடிக்கு இவன் பாதுகாப்பாக இருப்பான், இவன் இவன் உங்களுடைய வாரிசாக உங்களுடைய புகழை பரப்புவான். காலில் விழு, காலில் விழுகிறார், ஆசீர்வாதம் பண்ணுறார். அவர் இளைய பட்டமாக முடிசூட்டப்படுகிறார் madurai adheenam. இவர் செத்து போயிடறார், இவர் ஆதீனமாக வந்தார். பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி ரூபா நிலம் கிளம் சொத்து சுகம், மடத்தினுடைய கடை வாடகை, தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் நீங்கள் ஒரே வாரத்தில் யாருக்கு வந்துடுது?
அருணகிரி.
அருணகிரியாக இருந்தவருக்கு அருணகிரி நாதராக போயிடுறார். ஸ்ரீ ஸ்ரீ லகர ஸ்ரீ பட்டம்லாம் சேர்ந்துருது.
இப்போ இந்த பட்டத்திற்கு தானே சார் நித்யானந்தாவும் ட்ரை பண்ணாரு.
சூப்பர் சூப்பர், அருமையான கேள்வி. நித்யானந்தா என்ன பண்ணுறாரு, அருணகிரி நாதருக்கு பின்னாடி எனக்கு பட்டம் கட்டுங்கன்னு போய் நிற்கிறார். பட்டம் கட்டுங்கன்னு போய் நின்ன பிறகு நீங்கள் madurai adheenam நித்யானந்தாவுக்கு பட்டம் கட்டிடுறாரு. பட்டம் கட்டிய பிறகு நீங்கள் பாலியல் சர்ச்சை வருது. ரஞ்சிதாலாம் உள்ளே போகிறாங்க. ஆ ரஞ்சிதாவை போன்ற பல ரஞ்சிதாக்கள் உள்ளே போன பிறகு அந்த மடத்தினுடைய பெயர் என்ன ஆகி என்ன ஆகி போச்சு? பாலியல் மடமாக மாறி போச்சு. ஏன்னா நித்யானந்தாவுக்கு ஒரு மடத்தினுடைய பீடாதிபதியாக மாறணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு ஒரு பிடாதி ஆசிரமம் வச்சுருக்கார் எங்கே? பெங்களூரில். அது அங்கீகரிக்கப்படாத மடம், ஆயிரம் வருடம் மடம் கிடையாது. அது அவராக தோற்றுவிக்கப்பட்ட மடம். யார்?
நித்யானந்தா.
நித்யானந்தா. அதனால் அவர் இந்த மடம் ஆயிரம் ஆண்டு கால மடம், பாரம்பரிய மடத்தினுடைய வாரிசாக தன்னை அறிவிக்க சொல்கிறார் நித்யானந்தா. அறிவிச்சிட்டார். அறிவித்ததுக்கு பின்னாடி நீங்கள் அந்த மடம் தன்னுடைய க கட்டுப்பாட்டுக்களை கொண்டு வர முயற்சிக்கிறார் நித்யானந்தா. கொண்டு வர முயற்சிக்கிற பொழுது அருணகிரி தடுக்கிறார். தடுக்கிற பொழுது இப்போ சொல்கிற இதே கதை தான் அகோரம் சொல்கிறார்ல, தர்மபுர ஆதீனத்தின் மீது பா பாஜக மாவட்ட தலைவர் பா எங்கே நீங்கள் தஞ்சாவூர் மாவட்ட பாஜக தலைவர் அகோரம் சொல்கிறார், உண்மையாக நிறைய பாலியல் புகார் இருக்குது, நிறைய பெண்கள் மடத்துக்கு வந்திருக்காங்க. எங்கே? அருணகிரிநாதர்கிட்ட. இப்போ நம்ம dharmapuram aadheenam மா மா அதாவது தேசிகர் மாசிலாமணி தேசிகர் மா குரு குரு மகா சன்னிதானம் ஞான சம்பந்தர், இதே புகார் தான் மதுரை ஆதீனத்திட்ட வருது. பல வீடியோக்கள் இருக்குது, பெண்களோடு நீங்கள் ஒன்றாக இருப்பதை போல ஆடியோக்கள் வெளியிடுங்கன்னு யார் சொல்கிறா?
அகோரம் சொல்கிறார்.
அகோரம் சொல்கிறார். இப்போ தருமபுரி ஆதீனத்தை,
ஏன் ஆதீனம்னாலே இந்த பாலியல் சர்ச்சை வருது சார்?
அதாவது பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து, பல கோடிக்கணக்கான பெருமானம் மூல நிலங்கள், கோயில் மடங்கள், மடங்களில் இருக்கக்கூடிய கடைகள், வாடகை, மடத்துக்கு வருகிற காணிக்கைகள் எல்லாம் கோடி கோடியாக கொட்டுது. கொட்டுகிற பொழுது இவர்கள் ஆன்மீக பணியை மட்டும்தான் செய்யணும். ஆனால் இவர்கள்ட்ட சில சமூக விரோத தொடர்பு வந்துடுது. சமூக விரோத தொடர்பு வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா தர்மபுர ஆதீனத்துக்கு மாயவரம் மாவட்ட தலைவர் விக்னேஷ், பிஜேபி மாவட்ட தலைவர், நீங்கள் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் வினோத், அப்புறம் பிஜேபி வடக்கு மாவட்ட மாநில இளைஞரணி செயலாளர் சீனிவாசன் அகோரம், தஞ்சை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம். இவர்கள் இவர்களுடைய தொடர்பு தர்மபுர ஆதீனத்துக்கு ஏன் தேவை? தர்மபுர ஆதீனத்தை வலையிலே சிக்க வைக்கிறாங்க. எப்படி? இந்த பாலியல் ரீதியான பெண்களை மடத்துக்கு உள்ளே அனுப்பி அவரோடு நெருக்கமாக இருப்பதை போன்று ஒரு மாய வலை விரித்து அதில் நீங்கள் பதிவு செய்து இதெல்லாம் திட்டம் போட்டு blackmail, honey trap, ஆ honey trap.
Honey trap கேடி ராகவனுக்கு பண்ண மாதிரியே பண்ணிட்டாங்களா சார்?
அப்போது இதெல்லாம் தெரியாமல் ஆதீனம் எப்படி இருக்கார்? மஜாவாக இருந்துடுறாரு.
இப்போது நீங்கள் சொல்கிற ஆட்கள் எல்லாருமே ஏ கிரேடில் இருக்கவங்க சார். ஒரு தஞ்சை மாவட்ட தலைவர், அதாவது மாவட்ட பிரதிநிதிகள். அப்போ இவங்க இது மாதிரி வேலை செய்கிறாங்கன்னா பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைமைக்கு இது தெரியாமல் நடந்திருக்குமா சார்?
இல்லை, எல்லா எல்லாருமே இந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. கண்டிப்பாக மாநில தலைமை இந்த தகவலை நீங்கள் மறுத்தினால் கட்சி விட்டு நீக்கியிருக்கணும், அகோரத்தை நீக்கியிருக்கணும், கட்சி விட்டு நீக்கியிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தர்மபுர ஆதீனத்தினுடைய அந்த புறத்தில் இந்த பெண்கள் திட்டமிட்டு நுழைக்கப்பட்டிருப்பார்கள். இந்த பெண்களை தற்செயலாக போனதெல்லாம் இல்லை, இவர்கள் உண்மையாகவே பாலியல் ரீதியான பெண்கள். இந்த பெண்களை மாவட்ட தலைவர் அகோரம் என்ன பண்ணியிருப்பார்? ஆ பக்தையாக பல பக்தைகளாக அனுப்பியிருப்பார்.
பக்தைகளா
அனுப்பிய பிறகு அவர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்கிறார்கள், உங்களுக்கு அவர்கள் மடத்தில் தொண்டு செய்கிறார்கள். இப்படி அனுப்பப்பட்டவர்கள் கண்டிப்பாக இவர்கள் பக்தைகள் அல்ல, இவர்கள் பாலியல் ரீதியான பெண்கள். அப்போ இந்த பெண்கள் மூலம்தான் வீடியோ எடுக்கப்பட்டது. அருணகிரிக்கும் நடந்தது என்ன? அருணகிரிக்கும் நித்யானந்தா தரப்பு இதே போல் கேமரா வச்சு ஆமாம் மடத்திர என்ன உடனடியாக அறிவி மடம் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும். இதுதான் இதே நிலைமை தான் இப்போ தருமபுர ஆதீனத்துக்கு நடந்திருக்கு. ஆதீனத்துக்கு ஆதீனத்துக்கு கேமரா வைத்தவர்கள் சொந்த கட்சியை சேர்ந்தவர்கள். நீங்கள் இதை விட இப்போ ஆதீனம் என்ன பண்ணாருன்னா, மோடி ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணும்போது என்ன சொன்னார்னா, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய தவம், மோடி தான் தவ வலிமை உள்ளவர், மோடி தான் இந்தியாவுக்கான தலைவர், நீங்கள் ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணுவதற்கு கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு தகுதி உள்ள தலைவர் மோடி. இது யார் சொன்னா? dharmapuram aadheenam சொல்றார். அப்போ dharmapuram aadheenam பிஜேபியோடு நெருக்கமாயிட்டார். பிஜேபியை எதிர்க்க வேண்டியவர், சனாதனத்தை எதிர்க்க வேண்டியவர், மனுவை எதிர்க்க வேண்டியவர், சாதியை எதிர்க்க வேண்டியவர் எங்கே போய் சேர்ந்தார்? சாதியை ஆதரிக்கக்கூடிய, மனு தர்மத்தை ஆதரிக்கக்கூடிய கும்பலை போய் சேர்ந்தார். அப்போ பாஜகவும் dharmapuram aadheenam நெருக்கமாக இருக்காங்க. நெருக்கமாக இருக்கிற இந்த நேரத்தில் தான் கேமரா வைக்கப்படுகிறது, பெண்கள் அனுப்பப்படுகிறார்கள். எங்க மடத்துக்குள்ள.
யாருக்கிட்ட கேட்க போகிறோம்? நம்ம ஆதீனத்தை கிட்ட கேட்க போகிறோம்.
ஆ என்ன ஒரு ஒரு இரநூறு ஏக்கரை எழுதி கொடுத்தா இருபது கோடி வந்துடுது. இருபது ஏக்கரை எழுதி கொடுத்தா இருபது கோடி வந்துடுது. இதுதான் வேற டீலிங், ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்களுக்கு ஒரு இருபது ஏக்கரை எழுதி கொடுத்தீங்கன்னா ஒரு கோ அங்கெல்லாம் ஏக்கரை ஒரு கோடிக்கு போகும். தஞ்சாவூர்லாம், தஞ்சாவூர் டவுன்லாம் நிறைய இடம் இருக்குது dharmapuram ஆதீனத்துக்கு. அதனால் எங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கரை எழுதி கொடுத்துரும். வேறு எந்த டிமாண்டும் இல்லை. இல்லைன்னா நீங்கள் பாலியல் ரீதியாக இருந்த வீடியோவை வெளி வெளியிடுவோம். இந்த டிமாண்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அவருடைய தம்பியே போய் கமிஷன் ஆஃபீஸில், இதை எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆதீனத்துடைய தம்பி எங்கள் எங்கள் ஆதீனத்தை மிரட்டுகிறார்கள் மிரட்டுகிறார்கள். மாநில அரசாங்கம் உடனடியாக மூணு பேரையும் பிடிச்சி உள்ளே போட்டுருது. இப்போ மாநில அரசுக்கு நன்றிங்கிறார். அப்போ அவர் ஒரு வார காலமாக தூக்கத்தை மறந்து நீங்கள் ஒரே டென்ஷனில் மாநில அரசு தலையிடலைன்னா ஒன்று வீடியோ வந்திருக்கும், வீடியோ வந்திருக்கும், ஆதீனம் முன்னாள் ஆதீனமாக போயிருப்பார். ஆதீனம் பேர் கெட்டு போச்சுன்னு புது ஆதீனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். அப்போது மாநில அரசாங்கம் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்ததுக்கு பல முறை நன்றி கூறியிருக்காரு. இப்போ இந்த அகோரத்திட்ட வீடியோ இருக்குது. அகோரம் தலைமறைவு. அகோரம் எங்கே வந்திருப்பார்? அண்ணாமலை கஸ்டடிக்கு வந்திருப்பார். Aghoram to Annamalai, Annamalai to Aghoram.
Aghoram Annamalai தான் இப்போ வந்து அந்த வீடியோ பார்த்துன்னு இருப்பாங்களா சார் உட்காந்து?
கண்ணார பார்த்து முடிச்சு ஆ
எந்த வீடியோ? எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வெளியிடலாம் அப்படின்னு
ஆமாம், ஏன்னா அண்ணாமலையினுடைய தொழிலே வீடியோ எடுப்பது தான். காவல்துறை அதிகாரியாக இருந்த பொழுது பிஎல் சந்தோஷ எப்படியா கர்நாடகா முதலமைச்சர் ஆக்கணும்னு நீங்கள் எடியூரப்பா தலைமையில் பிஜேபி அமைச்சர்களை முத முதல்ல வீடியோ எடுக்க எடுக்க ஆரம்பித்தார் ஷிமோகா தொகுதியில். இப்போ அங்கேருந்து dharmapuram dharmapuram வரைக்கும் வந்துருச்சு. நீ இதில் இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி என்னென்னா, ஆன்மீகவாதிகளை பாதுகாக்க வேண்டியவர்களை பிஜேபி தான். அவர்களை ஆன்மீகவாதிகளை ஆதீனங்களை அசிங்கப்படுத்துவதை தொழிலாக மாற்றிவிட்டார்கள். திமுக கரம் பண்ணல, திக கரம் பண்ணல, கம்யூனிஸ்ட் காரம் பண்ணலை, தலித்துக்கள் பண்ணலை. யார் பண்ணுறா? பிஜேபி தான் பண்ணுறான். பிஜேபி அதாவது கம்யூனிஸ்டுகள் பண்ணும்போது, திராவிட கழகம் பண்ணும்போது, நக்சல்பாரிகள் பண்ணும்போது காப்பாற்ற வேண்டியவர்கள் யாரு?
இந்த பாஜகவினர்.
பாஜகவினர். இப்போ பாஜகவினரே பாலியல் வீடியோவை வெளியிடும் போது யார் காப்பாற்றுவது?
இப்போ ஆதீனங்களை திராவிட கட்சிகள் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு.
ஆ, வரலாறு இப்படி திரும்புதுன்னு பாருங்க. திராவிட கட்சிகள் தான் ஆதீனத்தை எதிர்ப்பாங்க, அதுதான் வரலாறு. இப்போ பிஜேபி ஆதீனங்களை எதிர்க்கிறான், பாலியல் வீடியோவோட வச்சிருக்காங்க. திராவிட இயக்கம் காப்பாற்ற வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாடு அரசியல் ஒரு மிகப்பெரிய பொருளாதார பலத்தில் இருக்குது. எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? மாவட்ட தலைவராக இருந்து அடுத்து எம்பி ஆகணும், எல்லோரும் எம்எல்ஏ ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், டெல்லிக்கு போகணும், டெல்லி தலைவரை பார்க்கணும், தமிழ்நாடு தலைவரை பார்க்கணும். சும்மா பார்க்க முடியுமா? எல்லா கோடிகள் தான் தீர்மானிக்குது. அரசியல் தகுதிகளை எது தீர்மானிக்குது? கோடிகள் தீர்மானிக்குது. அன்னைக்கெல்லாம் கொள்கைகள் தீர்மானிச்சது. இப்போ எது தீர்மானிக்குது?
கோடிகள்.
காந்தி தான் தீர்மானிக்கிறார். நமக்கு ஒரு ஆதீனத்தினுடைய தயவில் ஒரு இரநூறு கோடி ரூபாய் கிடைச்சதுன்னா நம்ம அடுத்த கட்டம் அதான். இப்போ இருபது கோடி ரூபா இருந்தால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடலாம். அப்போ இருபது கோடி ரூபாய் என்பது ஆதீனத்தை வச்சு நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆதீனம் நமக்கு கண்டிப்பாக இருபது கோடி ரூபாய் கொடுப்பார். இல்லைன்னா ஒரு இருபது ஏக்கரா எழுதி கொடுத்தால யாருக்கும் வித்தரலாம். தொண்ணூற்றி ஒம்பது வருடம் குத்தகைக்கு இருபது ஏக்கரா கொடுத்தா உடனே கை இருபது கோடி க கை மாறி கை மாறிடும். ஏன்னா கோயில் நிலம், அதை யாரும் மீண்டும் உரிமை கொண்டாட மாட்டாங்க. தொண்ணூற்றொம்பது வருஷம் லீசுனா தொண்ணூற்றொம்பது வருஷம் ரெண்டு தலைமுறை போயிடும், திருப்பி வந்து எல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்படி பல லட்சக்கணக்கான ஏக்கரா ஆதீனத்திலிருந்து குத்தகைதாரர் வச்சுக்கிறான். அதே நிலைமை தான் இப்போது அகோரமும் பிஜேபி தலைவர்களும் முடிவு செய்து அதை நோக்கி நோக்கி நகர்த்துவதற்கு முன்பால பாலியல் பெண்களோட மடத்துக்கு போகிறாங்க. நித்யானந்தா கதையும் அதான் நடந்தது, தர்மபுர ஆதீன கதையும் அதான் நடந்தது. ஆக ஆதீனங்களும் இப்போ பாலியல் சர்ச்சைகளும் தவிர்க்க முடியாமல் ஆகி போய் ஆகி போய்விட்டது.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கில் என்ன அப்டேட் நடந்தாலும் நம்ம அதை வந்து மக்களுக்கு சொல்லுவோம் சார். அரங்கத்துக்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.